அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். எனது வருகைக்காக காத்திருக்கும் முதியோரான எனது பெற்றோரை காப்பாற்றுவது உனது கடமை, அக்கடமையை நிறைவேற்றுவாய் என்று முனிச்சிறுவன் தயரதனிடம் கூறுதல். பாடல் எண் 696. வரும் தென்றல் நோக்கலாய் என் வரவை அவர் பார்த்திருப்பர், அரும் மழை நீர் உன் புவி போல் அருந்து நீர்க்காய் காத்திருப்பர், கருதி அங்கே செல்லுதல் உன் கடமை என்றே போற்றிடுவாய், அரும் முதியோர் காப்பரசர் ஆற்று பணி ஏற்றிடுவாய். இதுவே 696வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வரும் தென்றல் நோக்கலாய் என் வரவை அவர் பார்த்திருப்பர் என்ற முதல் வரிக்கான விளக்கம். வெம்மை என்கிற துன்பத்தை அடைந்திருக்கக்கூடிய மக்கள் தம்மை நோக்கி எப்போது தென்றல் வீசும் என்று அங்கே வீசக்கூடிய தென்றலை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருப்பது போலவே, நீர் வேட்கையால் துன்பம் அடைந்து போய் இருக்கக்கூடிய என்னுடைய பெற்றோரும் தம்மை நோக்கி தென்றல் போலவே வரக்கூடிய தம்முடைய அருமை மகனாகிய என்னுடைய வரவை எதிர்பார்த்த வண்ணம் அங்கே காத்திருப்பர். அரும் மழை நீர் உன் புவி போல் அருந்து நீர்க்காய் காத்திருப்பர். அருமையான உயிர் நீராகிய மழை நீரை உண்ணுவதற்காக அந்த மழையின் வரவினை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பூமியைப் போலவே நீர் வேட்கையால் தவிக்கின்ற என்னுடைய பெற்றோரும் அருந்தும் நீரை கொண்டு தம்முடைய மகன் விரைவில் வருவான் என்று என்னுடைய வரவுக்காக அவர்கள் காத்திருப்பர். கருதி அங்கே செல்லுதல் உன் கடமை என்றே போற்றிடுவாய். அவ்வாறு நீர் வேட்கையால் துன்புற்றிருக்கக்கூடிய என்னுடைய பெற்றோரை எண்ணி அவர்களுடைய துன்பத்தை கருதி அந்த துன்பத்தை நீக்குவது உன்னுடைய கடமை என்று எண்ணி அங்கே விரைந்து சென்று அவர்களுக்கு அந்த நீரை கொடுத்து உதவுவது உன்னுடைய கடமை என்று எண்ணி அந்த கடமையை போற்றி அதை உடனே நிறைவேற்றுவாய். அரும் முதியோர் காப்பரசர் ஆற்று பணி ஏற்றிடுவாய். அருமை மிக்கவரான முதியோரை காப்பது ஒரு அரசாங்கத்துடைய கடமை, அரசருடைய கடமை என்று எண்ணி அரசராகிய நீ அக்கடமையை உடனே ஏற்று செயல்படுவாய் என்று முனிச்சிறுவன் தயரதனிடம் கூறினார். இதுவே 696வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 697வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.